Thiruvarur அரசு கல்லூரியில் நடைபெற்ற நகராட்சி நிர்வாக மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் நடைபெற்ற பொறியாளர் தேர்வில் வினாத்தாள் வெளியானதாக சர்ச்சை எழுந்துள்ளது. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் இலக்கியா இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் இலக்கியா, விவரங்கள் என்ன?
நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் உதவி பொறியாளர் மற்றும் இளநிலை பொறியாளர் பதவிக்கான தேர்வு வந்து இன்று மாவட்டம் முழுவதும் எல்லா மாவட்டங்களையும் நடந்து நடைபெற்று வருகிறது. இதில் திருவாரூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி முன்னூத்தி பதினஞ்சு பேர் வந்து விண்ணப்பித்து விண்ணப்பிச்சிருந்தாங்க. அதுல வந்து திருவிக அரசு கலைக்கல்லூரியில இன்று வந்து தேர்வு வந்து எழுநூத்தி ஐம்பது பேர் வந்து தேர்வு எழுதுனாங்க. இந்த நிலையில தேர்வு எழுத அந்த தேர்வு அறையில வந்து பாத்தீங்கன்னா வினாத்தாள்களின் கவர்ல வந்து சீல் வைக்கப்பட்டிருந்த சீல் வந்து திறந்த திற சீல் வந்து திறந்த திறக்கப்பட்டிருப்பதாக வந்து தேர்வு தேர்வாளர்கள் வந்து குற்றம் சாட்டி ஆஹ் உடனடியாக அங்க அங்க அது குறித்து தேர்வு ஏற் ஏற்பாளர்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. ஆனா அவர்களிடமிருந்து முறையான பதில் வந்து கிடைக்கல. ஆஹ் அதனால தேர்வு வினாத்தாள் வந்து வெளியில எடுக்கப்பட்டு முறைகேடு நடைபெற்றிருக்கிறதாகவும் ஏற்கனவே தேர்வு மையத்திற்கு வரத்துக்கு முன்னாடி வினாத்தாள் வினாத்தாள் கவ உரை வந்து முன்னதாக பிரிக்கப்பட்டிருந்ததால் ஆஹ் இந்த தேர்வு வந்து ஒரு நம்பகத்தன்மை இல்லாம போயிட்டது அப்படின்றதும் குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க. மேலும் இந்த தேர்வு தேர்வு வினாத்தாளுக்கான கவர் பிரிக்கப்பட்டிருந்தது வந்து முறைகேடு நடந்திருக்கு, இது உரிய விசாரணை மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியும் குற்றம் சாட்டியிருந்தாங்க. ஆஹ் மேலும் வந்து பாத்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் பிரிவு தேர்வாளர் கேள்விகள் வந்து முழுவதுமாக வந்து ஆங்கிலத்துல வந்து இருந்தது. இதனால ஆங்கிலத்துல இருந்ததுனால அவர்களால வந்து பாதி கேள்விகளுக்கு மேல வந்து சரியான பதில் அளிக்க முடியல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வந்து வச்சிருந்தாங்க. இது குறித்து வந்து கல்லூரி முதல்வர்கள்ட்ட வந்து கேட்டபோது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த தேர்வு தேர்வானது வந்து இந்த தேர்வுல வந்து எந்த ஒரு முறைகேடும் நடக்கப்படவில்லை. அதாவது பாத்தீங்கன்னா இந்த வினாத்தாள்கள் வந்து பாதுகாப்பு அறையில வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்புடன் வந்து இந்த பாதுகாப்பு அறை வந்து பாதுகாக்கப்பட்டதாகவும், இன்னைக்கு காலையில ஒன்பது மணிக்கு தான் போலீசார் முன்னிலையில அந்த அறையை வந்து திறக்கப்பட்டு வினாத்தாள் பெட்டிகள் வந்து எடுக்கப்பட்டதாகவும் தெரிவிச்சிருந்தாரு. மேலும் பெட்டியிலிருந்து எடுக்கப்பட்ட அனைத்துமே வந்து சீல்கள் இடப்பட்ட கவர்கள் தான் இருந்தன இருந்ததாகவும் தெரிவிச்சிருந்தாங்க. மேலும் ஒவ்வொரு தேர்வு அறையிலும் பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு பேர் வந்து தேர்வு எழுதினாங்க. ஆனா வினாத்தாள் கவர்ல வந்து ஒவ்வொரு கவர்லையும் வந்து பத்து வினாத்தாள்கள் தான் இருக்கும். ஆக ஒரு கவரை பிரிச்சாதான் ரெண்டு க தேர்வறைகளுக்கு பிரித்து கொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையினாலதான் ஒரு கவர் பிரிக்கப்பட்டு இருபத்தஞ்சு ஒரு அறைகளுக்கும் அடுத்த அறைக்கு இருபத்தஞ்சும் அப்படின்ற மாதிரி கொடுக்கப்பட்டதாகவும், இதுல வந்து எந்த ஒரு முறைகேடும் நடக்கப்படல, வினாத்தாள்கள் அஞ்சை வந்து தனியா பிரிச்சாதான் அந்த அடுத்த ஹாலுக்கு கொடுக்கப்பட முடியும் அப்படின்னு சொல்லி அவர் கல்லூரி முதல்வர் வந்து ஆஹ் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இந்த தேர்வு பணியில வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு முதன்மை கண்காணிப்பாளர்கள், அது மட்டும் இல்லாம அறுபது தேர்வுகள் தேர்வு நடத்தும் அலுவலர்கள், அப்புறம் அண்ணா பல்கலைக்கழக மேற்பார்வையாளர்கள் ரெண்டு பேரு, அப்புறம் ரெண்டு ஒருங்கிணைப்பாளர்கள் என பணியில வந்து ஈடுபட்டிருந்தாங்க. அதனால இந்த இவ்வளவு பேர் பணியில ஈடுபட்டிருக்கும் போது அதற்கான முறைகேடு எதுவுமே நடக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லி கல்லூரி முதல்வர் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. மேலும் திருவாரூர் மா மாவட்டத்துல வந்து இரு மையங்கள்ல வந்து ஒரு மையத்துல எழுநூத்தி நாற்பத்தஞ்சு பேரும் மற்றொரு மையத்துல அறுநூறு பேரும் வந்து மொத்தம் வந்து ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தஞ்சு பேர் தேர்வு எழுதி இது பண்ணி அட்டன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி முதல்வர் தெரிவிச்சிருக்காரு. பத்மநாபன்.
முழுமையான விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி இலக்கியா.